இப்போ இதை வந்து ஸ்வீட் பணியாரம் தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு அரை தேங்காய் எடுத்திருக்கேன். அரை தேங்காயில் கொஞ்சம் நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி முந்திரி பருப்பும் கொஞ்சம் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். வெள்ளைப்பாகு நான் சும்மா வீட்டில் இருந்துச்சு 1 கிலோ, அதை எடுத்து நான் காய்ச்சி வச்சுக்கிட்டேன். காய்ச்சி வச்சுட்டா கீழே உள்ள மண்ணெல்லாம் எடுத்துரும். இதை அப்படியே வடிகட்டியே எடுத்து வச்சுக்குவோம். இப்போ தேவையான பாவை மட்டும் ஊற்றிக்கிட்டு மீதி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம். இப்போ இதை வந்து முந்திரி பருப்பையும் தேங்காயையும் நெய்யில் வறுத்து எடுத்துக்குவோம். இப்போ நெய் ஊற்றிக்குவோம். முதல்ல முந்திரியை வறுத்துக்குவோம். ஏலக்காய் வேணுன்னா கூட நீங்கள் ஏலக்காய் போட்டுக்கலாம். இங்கே பிள்ளைங்களுக்கு ஏலக்காய் பிடிக்காது, அதனால் நான் ஏலக்காய் போடல. இந்த மாதிரி வந்தோடனே எடுத்துக்கலாம். பொன் நேரத்தில் வந்தோடனையும். இப்போ தேங்காயும் வறுத்துக்கலாம். இங்கே தேங்காய் திருகி டைரெக்டாக மாவில் கூட போடுறா இருந்தால் கூட போட்டுக்கலாம். எள்ளு கூட லைட்டாக பொரிச்சு போட்டால் நல்லாயிருக்கும். இதுவும் கொஞ்சம் பொன் நேரத்தில் மாறட்டும்.
இது நல்லா செவந்துருச்சு. இதையும் அமர்த்திடலாம். இப்போ அவ்வளோ. அதில் முந்திரி, தேங்காய் பொரிச்ச தேங்காய் பரவாயில்ல நெய்யோடு ஊற்றிக்குவோம், நல்லா வாசமாக இருக்கும். மாவுக்கு தேவையான பாவு மட்டும் ஊற்றிக்குவோம். நீங்கள் சுகர் கம்மியாக சாப்பிடணுன்னா சுகர் கம்மியாக வச்சுக்கலாம். சுகர் அதிகமாக சாப்பிட்டா நீங்கள் சுகர் அதிகமாக போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ பணியாரத்தை ஊற்றிடலாம். பாதி எண்ணெய் பாதி நெய்யும் கலந்து ஊற்றுறாந்தா கூட ஊற்றிக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி வெறும் எண்ணெயில் மட்டும்தான் ஊற்ற போகிறேன். நல்லா கலந்து விட்டு அடியிலேருந்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு முந்திரியும் தேங்காயும் வந்துடும்.
முக்கால் இதோடு நிப்பாட்டிக்கோங்க, ஆனால் மேலே வரும் மாவு. அடுப்பு சிம்பிளாக வச்சு மர ஸ்டிக் எங்கே வச்சேன்னு தெரியல, தேடி தேடி பார்த்தேன் கிடைக்கல. அதனால் இந்த மாதிரி ஒரு கம்பி மாதிரி எடுத்துக்கலாம். போக போக தான் நல்லா வரும். ஃபஸ்ட்டு இது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் வரும். இந்த மாவாக உள்ள இதை மட்டும் கொஞ்சம் திருப்பி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு, எடுத்துருவோம்.
நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள்.